Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி கொள்ளிடம் ஆற்றில் மணல் குவாரிகளை உடனடியாக திறக்க தமிழ் மாநில காங்கிரஸ் கோரிக்கை விடுத்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கொள்ளிடம் ஆற்றில் தமிழக அரசு உடனடியாக மணல் குவாரிகளை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் பூம்புகார் சங்கர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தமிழக அரசு மணல் குவாரிகளை உடனே திறக்க வேண்டும். எங்களுடைய நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு உட்பட்ட, மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு உட்பட்ட இரண்டு எந்த இரண்டு மாதிரவேலூர் இரண்டு குவாரிகள் இயங்கிக் கொண்டிருந்த குவாரிகள் வந்து இது இப்போது மூடப்பட்டிருக்கிறது. ஏன் மூடப்பட்டிருக்கிறது? குவாரிகள் என்ன என்ன பிரச்சனை? அதில் இடி ரெய்டு பண்றாங்க. அவங்க ரெய்டு பண்ணுனா அங்க கணக்கு வழக்கு என்ன ஏதோ, அதுக்காக குவாரிகளை ஏன் மூடணும் அரசு? இதனால ஏழை நடுத்தர மக்களுக்கு வீடு கட்டுவதற்கு தேவையான மணல் கிடைப்பது மிகவும் சிரமமாக இருக்கிறது. மக்களுக்கு கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிக விலை கொடுத்து மணல் வாங்க முடியாது. எனவே தமிழக அரசு உடனடியாக மணல் குவாரியை திறந்து எப்பொழுதும் போல் இயங்க இயங்க செய்ய வேண்டும் என்று எங்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். அதாவது தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் மணல் வந்து விற்ப விற்பனை செய்வது அரசாங்கம், வாங்குவது பொதுமக்கள். பணம் நாங்கள் பணம் அரசாங்கத்துக்கு கொடுக்கிறோம். அந்த ரசீதை பெற்றுக்கொண்டு மணலை எங்களுக்கு கொடுக்கிறார்கள். இடையில் இந்த மணலை அள்ளி போடுகிற அந்த கான்ட்ராக்டை செய்வர்கள் அதில் வந்து அதிகப்படியாக அவர்களுடைய ஆக்கிரமிப்பும் அவருடைய ஈடுபாடும் இருப்பதனால்தான் மணல் குவாரி வந்து சரியாக இயங்காமல் இருக்கிறது. எனவே அரசு தன்னுடைய மணல் குவாரிகளை அரசே தானே ஏற்று தன்னுடைய அதிகார தன்னுடைய அதிகாரிகள் மூலமாக இயக்கம் செய்ய செயல்படுத்த வேண்டும் என்றும் அதன் மூலம் மணல் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம்.
கட்டி
இடைத்தரகர்களை அவசியம் முற்றிலுமாக நீக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
கட்டிட தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறதா சொல்றாங்களே.
இதாவது மணல் மணல் தட்டுப்பாடுனால கட்டிட தொழிலாளர்கள், அதுபோல எண்ணற்ற பொறியாளர்கள், வீடு கட்டக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இது சாதாரண, அதாவது வீடுங்கிறது ஒரு ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய கனவு. உண்ண உணவு, உடுக்க உடை, அதுக்கு அடுத்தது வீடு. இது எல்லாருடைய கனவு. இந்த கனவு நிறைவேறாமல் இருக்கிற பொழுது சாதனை சாதனை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தமிழக அரசு இந்த மணல் குவாரிகளை உடனே திறந்து தன்னுடைய அவப்பெயரை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.